ஜூலை 5ஆம் தேதி சென்னையில் ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம். தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் Armstrong அவர்களுடைய படுகொலை. அந்த கொலை நடைபெற்று சரியாக ஓராண்டு இன்றோடு நிறைவடைகிறது. அதற்கான நினைவஞ்சலி அந்த கட்சி சார்பாகவும் அந்த பகுதியை சார்ந்த Armstrong தொண்டர்கள் சார்பாகவும் நடந்துட்டு இருக்கு. கொலை சம்பவம் அரங்கேறி ஓராண்டு ஆகிருச்சு. அந்த வழக்கு இன்னும் போயிட்டு தான் இருக்கு. இன்னும் அந்த வழக்குல கைது செய்யப்படக்கூடிய இரு நபர்கள் தலைமறைவா இருக்காங்க. அந்த தாதாக்களை தேடக்கூடிய நிலையில தான் இன்னும் காவல்துறை இருக்கு. இந்த படுகொலை நடந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் இந்த வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு, இந்த வழக்கினுடைய உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் விரிவா பார்த்துடலாம் வாங்க.
Saubhagya Home and Kitchen Appliances.
Meenakshi College of Nursing Mangadu மற்றும் Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram. BSc, MSc and post basic BSc. Apply now.
Chennai Perambur Venugopal கோயில் தெருவை சேர்ந்தவர் தான் கே Armstrong அவர்கள். அவர்கள் தமிழகத்தினுடைய, அதாவது பகுஜன் சமாஜினுடைய மாநில தலைவராக, தமிழகத்தின் மாநில தலைவராக இருந்து வந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த நிலைமையில அவருடைய பகுதியிலேயே, அதாவது பெரம்பூர்ல இருக்கக்கூடிய வேணுகோபால் சாமி கோயில் தெருவிலேயே அவருடைய பழைய வீட்டை இடிச்சிட்டு ஒரு புது வீடு ஒன்று கட்டிட்டு வந்துட்டு இருந்தாரு. அந்த புது வீடு கட்டக்கூடிய பணியை எப்பவுமே அவர் தினந்தோறும் வந்து அவர் பார்த்துட்டு போறது அப்படின்றது வழக்கமான ஒன்று. கடந்த 2024 ஜூலை 5ஆம் தேதி மாலையும் அப்படிதான் அவர் ஆசையாக கட்டிட்டு வந்த அந்த வீட்டை மேற்பார்வையிடுறதுக்காக அவங்க வந்திருந்தாரு. அப்பதான் சில மர்ம நபர்கள் பைக்கில் வந்தவங்க திடீர்னு வந்து சரமாரியா கே Armstrong அவர்களை அரிவாளால வெட்ட தொடங்கினாங்க. கொஞ்ச நேரத்தில் என்ன நடந்துச்சுது அப்படிங்கிறத யூகிக்கிறதுக்குள்ளேயே அந்த சம்பவம் அரங்கேறி வந்த கொலையாளிகள் அங்கிருந்து தப்பியும் போயிட்டாங்க. அடுத்த நாளே அதில் சம்பந்தப்பட்ட 8 குற்றவாளிகளை காவல்துறையினர் அதிரடியாக கைது பண்ணாங்க. இந்த கொலை சம்பவம் ஏன்னா ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை இப்படி ஒரு பகல் பொழுதுலேயே ஒரு மாலை வேளையிலேயே வந்து அவருடைய வீட்டு வாசலிலே பண்றாங்க அப்படிங்கிறது பெரும் அதிர்வலையை தமிழகத்தில் மட்டுமல்ல, அவருடைய கொலை இது டெல்லி வரைக்குமே ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே இந்த கொலைக்கான காரணம் எதுவும் அரசியல் காரணமாக இருக்கலாமா, இல்லை முன்பகையா, இல்லை வேறு எதுவும் காரணங்கள் இருக்கா அப்படின்ற கேள்விகளும் எழ ஆரம்பிச்சது. அது குறித்து அன்றைய தேதியில் அன்னைக்கு சென்னை சிட்டியினுடைய கமிஷனராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் அதிரடியாக பணியிட மாற்றம்லாம் செய்யப்பட்டார். அதன் பிறகு அருண் அவர்கள் கமிஷனராக நியமிக்கப்பட்டது. அதன் பிறகு இந்த வழக்கு வேற ஒரு கோணத்தில் வேகம் எடுத்து கிட்டத்தட்ட இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட 30 பேர்ல 28 பேரை காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க. குறிப்பாக 90 நாட்களுக்குள்ள 1200 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையையும் தமிழக காவல்துறை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, இந்த கொலையாளிகளுக்கு Armstrong கொலை செய்ய வேண்டிய மோட்டிவ் என்ன, இதுல அரசியல் காரணம் மட்டும்தான் இருக்கா, இல்லை வேற காரணங்கள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் காவல்துறை விசாரணையில் அடுத்தடுத்து தெரிய வந்துச்சுது. குறிப்பாக அந்த கொலை சம்பவம் நடந்த அன்றே 8 பேர் வந்து சரண்டர் ஆனதாக சொல்லப்பட்டாங்க. பிறகு கைதும் செய்யப்பட்டாங்க. அதில் இன்னும் சிலர் வந்து கூடுதலாக அந்தந்த விசாரணையில் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டாங்க. அந்த நபர்களுடைய பட்டியலை மறுபடியும் ஒரு ரீகால் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இந்த வழக்கில் முதல்ல கைது செய்யப்பட்ட 28 பேர்களுடைய பெயர்களை பார்க்கலாம். இவங்களுக்கு பல்வேறு பின்னணி இருக்கு, அரசியல் பின்னணியும் இருக்கு, சிலருக்கு குற்ற பின்னணி உள்ள ரவுடிகள் தாதாக்களாகவும் இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்க்கலாம். முதல்ல ரவுடி ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பொன்னை பாலு, திமுக வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த அருள், திருவேங்கடம், திருமலை, திருநன்றவூர் பாஜக நிர்வாகி செல்வராஜ், மணிவண்ணன், சந்தோஷ், ராமு, கோகுல், விஜய், சிவசக்தி, தமிழ் மாநில காங்கிரஸ் இளைஞரணி துணைத் தலைவர் ஹரிகரன், அதிமுக திருவல்லிக்கேணி மேற்கு கழக பகுதி துணைச் செயலாளர் மலர்கொடி, திமுக திருவள்ளுவர் மத்திய மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் குமரேசன் மகன் சதீஷ், வடசென்னை பாஜக மகளிரணி துணை செயலாளர் அஞ்சலை, கடம்பத்தூர் அதிமுக கவுன்சிலர் ஹரிதரன், வழக்கறிஞர் சிவா, பிரதீப், முகிலன், அப்பு, நூர் விஜய் என்கிற விஜயகுமார், தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் மாநில முதன்மை பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான அஸ்வத்தாமன், அஸ்வத்தாமனின் தந்தை ரவுடி nagendran, ஆற்காடு சுரேஷ் மனைவி பொற்கொடி, ராஜேஷ், கோபி, குமரன், புதூர் அப்பு என மொத்தம் 28 நபர்களை காவல்துறை அதிரடியாக கைது செய்தது. அடுத்தடுத்து நடந்த என்கவுண்டர்கள். இந்த வழக்கில் போலீசாருடைய கைது நடவடிக்கைகளில் என்கவுண்டரும் நடைபெற்றுச்சு. குறிப்பாக அந்த சம்பவம் வழக்கு தொடர்பாக விசாரணை இருந்தபோது 3 என்கவுண்டர்கள் தமிழகத்தை அதிர வச்சது. அதில் ஒன்று ஜூலை 14ஆம் தேதி 2024 ஜூலை 14ஆம் தேதி மாதவரம் பகுதியில் ரவுடி திருவேங்கடத்தை போலீசார் என்கவுண்டர் பண்ணாங்க. அதற்கு அவங்க சொன்ன காரணம், திருவேங்கடத்தை கைது செய்து விசாரணைக்காக அழைச்சிட்டு போகும்போது அவருடைய வீட்டில் இருந்த ஆயுதங்களை எடுத்து தரதா அவர் சொன்னதாகவும், அப்போது அவர் போயிட்டு இருக்கும்போது மாதவரம் பகுதிகிட்ட போகும்போது இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கு நிறுத்த சொன்னதாகவும், அப்போது இறங்கின திருவேங்கடம் அவர்கள் அங்கு மறைத்து வைத்திருந்த கள்ளத்துப்பாக்கினால காவல்துறையை தாக்கியதாகவும், பதிலுக்கு காவல்துறை தாக்குதல் நடத்தினதில் அவர் இறந்து போயிட்டதாகவும் அந்த என்கவுண்டர் குறித்து சொல்லப்பட்டாங்க. இந்த என்கவுண்டர் ரவுடிகள் தரப்புல பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதன் பிறகு காக்காத்தோப்பு பாலாஜி மற்றும் சீசிங் ராஜா ஆகியோரும் என்கவுண்டர் செய்யப்பட்டது தமிழகத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தினுச்சு. இதுல சீசிங் ராஜா, காக்காத்தோப்பு பாலாஜி அவங்களுக்கு இந்த Armstrong கொலை வழக்கு தொடர்பா சம்பந்தம் இல்லை அப்படின்னு காவல்துறையை சொல்லிட்டாங்க. ஆனா இந்த கொலை வழக்குல யார் யார் தொடர்புல இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அரசியல் ரீதியிலான காரணங்கள் இருக்கிறதா தெரியல அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன் அப்படின்னா இந்த வழக்குல கைது செய்யப்படவங்க லிஸ்ட்டை பார்த்தாலே தெரியும், அதிமுக, திமுக, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்னு பல கட்சிகளை சேர்ந்த பிரமுகர்களும் இந்த சம்பவத்துல ஒன்றிணைஞ்சு செயல்பட்டு இருக்காங்க. அவங்க இந்த வழக்குல வந்து கைது செய்யப்பட்ட பிறகு குறிப்பிட்ட கட்சிகள் எல்லாருமே அவங்கள கட்சியிலிருந்து நீக்கியும் நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே Armstrong குறித்து இவங்களுக்கு Armstrong ஓடு ஒரு முன்விரோதம் இருந்திருக்கு. அந்த முன்விரோதம் காரணமாக பகையாளிக்கு பகையாளி நண்பர்கள் என்ற அடிப்படையில் தான் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த Armstrong உடைய கொலையை செய்திருக்கதா சொல்றாங்க. குறிப்பா இந்த Armstrong உடைய கொலையில முதல் முதல்ல அரெஸ்ட் ஆனதுல பொன்னை பாலு, அதாவது ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பொன்னை பாலு தான் தன்னுடைய அண்ணன் ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு பழி தீர்ப்பதாக இந்த கொலையை செய்யப்பட்டதா முதல்ல சொன்னாங்க. இந்த ஆற்காடு சுரேஷ் யாரு, இவரை எப்படி கொலை பண்ணுனாங்க, அந்த கொலையில Armstrong எப்படி உள்ள வந்தாரு, Armstrong கை ஏன் பழி தீர்க்கணும்னு பொன்னைப்பாலு இதுல வந்து சேர்ந்தார் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இந்த பழிவாங்கும் படலம் அப்படிங்கிறது இந்த Armstrong உடைய கொலை 2024 ஜூலை 5 நடந்துச்சு இல்லையா, இதுக்கு முன்னாடி இந்த கொலை பழிவாங்கும் கொலை படலம் வந்து ஒரு 10-15 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல குறிப்பாக 2008 2009 ரவுடி சின்ன சின்ன கேசவலு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வட சென்னையில் ஒரு முக்கிய தாதாவாக வலம் வந்துட்டு இருந்தார். அந்த சின்னாவோட தொடர்பில் இருந்தவர் தென்னரசு அப்படின்றவர். இந்த தென்னரசு யார் அப்படின்றவர் தான் பின்னாடி எப்படி இதில் கனெக்ட் ஆகுறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த தென்னரசுக்கு மொத்தம் அந்த தென்னரசோட பிறந்தவங்க 2 பேர், இவங்க 3 பேர் இவங்க வீட்டில். ஒருத்தர் வந்து சம்பத், தென்னரசு, அப்புறம் பாம் சரவணன். இப்போ அவர் ஜெயிலில் இருக்கார் பாம் சரவணன். இவங்க 3 பேரும். இதுல தென்னரசு சின்னா கூட சேர்ந்து இந்த ரவுடிசத்துல ஈடுபட்டு இருக்காரு. இப்பதான் இந்த ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவர் இவர் அரக்கோணத்தை சேர்ந்தவர். ஆனா அரக்கோணத்தை சேர்ந்தவர் அப்படின்னாலும் புளியந்தோப்புல தனக்குன்னு ஒரு இதை வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறார், தனக்கான ஒரு கேங்கை வந்து உருவாக்கிக்கிறாரு. குறிப்பாக எண்ணூர் தனசேகரனோட சேர்ந்து இவங்க ஒரு ரவுடிசத்தை அந்த பகுதியில பண்ணிட்டு இருக்காங்க. தனசேகரனும் ஆற்காடு சுரேஷும் இவங்க ஒரு கூட்டணியாக செயல்பட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சின்னா மற்றும் தென்னரசு இவங்க ஒரு கேங்கா செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில சின்னா அவர்களை 2009 பூந்தமல்லி கோர்ட் வளாகத்திலேயே கொலை பண்றாங்க. அதாவது சின்னா அவருடைய வழக்கறிஞர் பகவத்சிங் 2 பேரையுமே கொலை பண்றது யார் அப்படின்னா ஆற்காடு சுரேஷ் தரப்பினர் தான் அந்த கொலையை பண்றாங்க. ஸோ இந்த கொலைக்கு பழி வாங்கும் விதமா சின்னா கூட கூட்டாளியா இருந்த தென்னரசு பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நம்ம கூடவே இருந்த கூட்டாளியை இப்படி பட்ட பகல்ல கோர்ட்லேயே கொலை பண்ணிட்டாங்களே, நம்ம முந்திக்கணும்னு சொல்லிட்டு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு ஆற்காடு சுரேஷை கொலை செய்யறதுக்காக திட்டமிட்டுட்டே வர்றாரு. இவர் திட்டமிடுறதையும் ஆற்காடு சுரேஷ் அவர்கள் அவர்களுடைய டீம் மோப்பம் பிடிச்சிருது. யார் முந்திக்கிறாங்க அப்படிங்கிறதான் போயிட்டு இருக்கு. இந்த ஸ்கெட்ச் போட்டுட்டே இருக்காங்க. இது தப்பிச்சு 2 பேருமே போயிட்டே இருக்காங்க. இது ஒரு வழியா ஒரு முடிவுக்கு வந்தாகணும் இல்லையா? அப்பதான் தென்னரசுவை போடுறதுல ஆற்காடு சுரேஷ் முந்திக்கிறாரு. இதுல தென்னரசு அவர்கள் 2015 தாமரைப்பாக்கம் கூட்டுரோட்டில் வாகனத்தில் அவருடைய மனைவி கூட ஒரு திருமணத்துக்காக போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ஆற்காடு சுரேஷ் தரப்புல ஒரு ஸ்கெட்சை போட்டு கொலை பண்ணுறாங்க. அதாவது தென்னரசனுடைய மனைவி கண் முன்னையே அந்த கொலை அரங்கேறுது. அதுவும் ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு படுகொலையாக இருக்குது. இதை பார்த்த பாம் சரவணன் அவர்களுக்கு நம்மளுடைய அண்ணனை அண்ணி முன்னாடியே இப்படி கண்ணு முன்னாடி இப்படி பண்ணிட்டாங்களே, இதுக்கு நம்ம சும்மா விடக்கூடாது, எப்படியாவது ஆற்காடு சுரேஷ் அவர்களை நம்ம எப்படியாவது வந்து போடணும் அப்படின்னு அவர் பிளான் பண்ணுறாரு. பாம் சரவணனுக்கும் அந்த ரவுடிசத்தில் தொடர்பு இருக்குது. குறிப்பாக அவருடைய பேரே பாம் சரவணன் வரதுக்கு காரணம் ஆந்திராவில் நாட்டு வெடி குண்டுகள் செய்கிறதை வாங்கிட்டு வர்றது, அங்கே அந்த தயாரிப்பில் ஈடுபடுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே வந்து அவரும் தனியாக நாட்டு வெடி குண்டுகள்லாம் செஞ்சு இந்த ரவுடிகளுக்கு சப்ளை பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவருக்கும் ரவுடிக்கான தொடர்பெல்லாம் இருக்குது. இவரும் இந்த கொலை செய்கிறதுல ஸ்கெட்ச் போடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த திட்டமிடுதல், இந்த வேலையெல்லாம் ரொம்பவே செய்யக்கூடியவர் தான் பாம் சரவணன். இவரும் ஒரு மூளையாக செயல்படுறவர். அப்போ தன்னுடைய அண்ணனே கொலை செய்யப்பட்டா அவர் சும்மா விடுவாரா? ஸோ எப்படியாவது ஆற்காடு சுரேஷை படித்திருக்கணும். 2015 இவர் திட்டமிட்டுட்டே வந்துட்டு இருக்காரு. ஆற்காடு சுரேஷும் அதுலேருந்து எப்படியோ தப்பிச்சு போய்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் ஒரு நாள் அது முடிவுக்கு வருது. 2023 ஆகஸ்ட் மாதம் எழும்பூர் கோர்ட்டில் ஆற்காடு சுரேஷ் ஆஜராகிறதுக்காக வர்றாரு. அப்போது கோர்ட்டுக்கு வந்தப்போ பக்கத்தில் பீச் வரைக்கும் போயிட்டு மீன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போது பட்ட பகலில் அந்த பட்டினப்பாக்கம் பீச்சில் அந்த லூப் ரோட்லேயே அவர் போய் சாப்பிட போகும்போது திடீர்னு ஒரு மர்ம கும்பல் அங்கே வந்து ஆற்காடு சுரேஷை வெட்டி சாய்க்கிறாங்க. அதில் ஆற்காடு சுரேஷ் படுகொலை செய்யப்படுறாரு. இதனை அடுத்து ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பொன்னை பாலு இருக்கார் இல்லையா, நம்ம அண்ணனை போட்டது யாரா இருக்கும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி விட்ட குறை தொட்ட குறைன்னு இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிறது யார்? இப்போ தென்னரசனுடைய கொலையில் தம்பி பாம் சரவணன் அவர்கள் பழி வாங்கணும்னு துடிக்கிற, ஸோ பாம் சரவணன் தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒன்று தோணுது. அதில் செயல்பட்டதாகவும் சொல்கிறாங்க. காவல்துறை தரப்பில் எந்த எவிடன்ஸும் இல்லை. பாம் சரவணன் அதில் மூளையாக செயல்பட்டதாகவோ அதில் ஈடுபட்டதாகவோ எந்த ஒரு ஆதாரமும் போலீஸ்கிட்ட கூட இல்லை. ஆனால் அவர் தான் இதுக்கு பின்னாடி இருக்கணும் அப்படின்னு ஆற்காடு சுரேஷ் தரப்பில் நம்புகிறாங்க. அப்புறம் அந்த கொலை நடந்த இடத்துல ஒரு காரில் ஒரு முக்கியமான நபர், ஒரு முக்கிய புள்ளி அந்த கொலை காட்சியை ஒருத்தர் காரில் உட்கார்ந்துக்கிட்டு ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படுறதை பார்த்துக்கிட்டு இருந்தார் அப்படின்ற தகவலும் தீயா பரவுது. அப்படி யார் அதை பார்த்தாங்க, அந்த காரில் இருந்த நபர் யார், அந்த கார் எப்படி இருந்துச்சுன்னு கூட யாருக்கும் தெரியல. இது காவல்துறையிலும் பதிவு செய்யப்படலை. ஆனால் அப்படி ஒரு நபர் அந்த கொலை சம்பவத்தை பார்த்துட்டு இருந்ததா சொல்லப்படுறாங்க. அதை ஆற்காடு சுரேஷ் டீம்ல இருந்தவங்க அந்த காரில் கண்ணாடியை ஏற்றி விட்டு உள்ளே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நபர் தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் Armstrong அவர்கள் தான் அந்த கொலையை பார்த்துட்டு இருந்தார். ஸோ இவர் தான் அந்த கொலைக்கு காரணமான ஒருத்தர் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதை எடுத்து அதற்கு பழி வாங்கியே ஆகணும், இதற்கு நாம் Armstrong ஐ கருவறுக்கணும் அப்படின்னு சொல்லி பொன்னை பாலு அவர்கள் அவங்க டீம்லாம் சேர்ந்து எப்படியாவது Armstrong ஐ கொலை பண்ணணும்னு திட்டமிடுறாங்க. Armstrong ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக இருக்காரு. அவருக்குன்னு வட சென்னையில் குறிப்பாக பெரம்பூர் பகுதியில் பெரிய செல்வாக்கு இருக்குது. அவர் எப்பவுமே ஒரு ஆள் பலத்தோடு நடமாடிட்டு இருக்காரு. அவரை கை வைக்கிறது அப்படின்றது எளிதான ஒரு காரியம் கிடையாது அப்படிங்கிறது பொன்னை பாலுவுக்கு நல்லா தெரியும். அப்போது இவர் எப்படி கொலை செய்கிறது? குறிப்பாக அவர் ஒரு சபதம் எடுக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, தன்னுடைய அண்ணன் இறந்த அண்ணன் நினைவு நாள் வரத்துக்குள்ள நான் எப்படியும் Armstrong ஐ கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு அவர் சபதம் எடுத்திருக்காரு. குறிப்பாக 2023 ஆகஸ்ட்ல ஆற்காடு சுரேஷ் கொலை நடக்குது. 2024 ஆகஸ்டுக்குள்ள Armstrong கொலை பண்ணணும்னு இவங்கெல்லாம் திட்டமிடுறாங்க. அதே போல் 2024 ஜூலை 5ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்குள், அதாவது ஆற்காடு சுரேஷ் சம்பவம் நடந்து ஒரு வருடத்திற்குள் 11வது மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே இந்த கொலையை இவங்க வந்து பண்ணிடுறாங்க. இந்த கொலையில் அப்போ பொன்னை பாலுவுக்கு என்ன ரோல் இருக்குது அப்படின்னு தெரிய வருது. இவர் தன்னுடைய அண்ணனை கொலை பண்ணினதுக்காக தான் இதை பண்ணியிருக்காரு அப்படின்றது தெரிய வருது. ஆனால் இந்த விசாரணையில் மற்றவங்களுக்கு என்ன பங்கு இருக்குது? ஏன்னா இவர் ஒரு பெரிய தலையாக இருக்காரு. இவரை ஒருத்தர் மட்டும் செய்கிறதுன்றது முடியாத ஒரு காரியம். அப்போ இதுக்கு பின்னாடி வெறும் ஆள் பலம் மட்டும் இல்லை, பெரிய பணபலமும் தேவைப்பட்டிருக்கு. இதற்கு பெரிய ஒரு மூளை பலமும் தேவைப்பட்டிருக்கு. இதுக்கு அப்படி பல பேர் வந்து ஸ்கெட்ச் போட்டதாக சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. இப்போ ஒரு அவருடைய அரசியல் கட்சி ரீதியாக அரசியல் பழிவாங்கலாம் அது நடக்கலை. இப்போ ஆற்காடு சுரேஷ் அப்படின்ற பழிக்கு பழி இதில் ஒன்று இருக்குது. இதனை அடுத்து இந்த லிஸ்ட்லேயே இல்லாத ஆளாக வர்றது தான் இதில் எல்லாருக்கும் ஒரு ட்விஸ்டாக இருந்தது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் இருந்த அட்வொகேட் அஸ்வத்தாமனுடைய கைது சம்பவம். திடீர்னு பார்த்தா அவர் இந்த சம்பவத்துல எல்லாம் வந்து Armstrong வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போறாரு, இப்படி தான் இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா அவர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதா சொல்றாங்க. அதாவது அஸ்வத்தாமனும் அவருடைய தந்தை, அதாவது அந்த வடசென்னையுடைய பிரபல ரவுடியா இருக்கக்கூடிய nagendran, அவர் ஜெயிலில் தான் இருக்காரு இவ்வளோ வருஷமா. அவர் ஒரு ஆயுள் தண்டனை கைதியா இருக்கிறாரு. ஆனா இந்த சம்பவத்துக்கு மூளையா பின்னாடி இருந்து எல்லாத்தையுமே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது nagendran தான் அப்படின்னு சொல்றாங்க. நாகேந்திரனுக்கும் Armstrongக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, அஸ்வத்தாமனுக்கும் Armstrong அவர்களுக்கும் நிலம் தொடர்பாக ஒரு பிரச்சனை இருந்ததாகவும், அந்த நில பிரச்சனையை மனசுல வச்சுக்கிட்டு இது Armstrong இருந்தால் சரி வராது, தன்னுடைய மகனுக்கு இது இதுவாக இருக்காதுன்னு சொல்லிட்டு nagendran அவர்கள் தான் உள்ள இருந்து மற்றவங்களெல்லாம், குறிப்பாக பிரபல ரவுடிய 15 ஆண்டுகளாக தலைமறைவாக இருக்கக்கூடிய பிரபல தாதா சம்போ செந்தில் இதில் ஈடுபடுறாரு. அவங்களெல்லாம் கொண்டு வந்து இணைச்சி பெரிய ஸ்கெட்ச் போட்டதே nagendran தான் அப்படின்னு சொல்லி A1 நாகேந்திரனை சேர்க்குறாங்க. A2வா அந்த பிரபல தாதாவை சொல்லி இன்னும் அரெஸ்ட் பண்ணப்படலை, சம்பவ செந்தில இதில் சேர்க்குறாங்க. A3 தான் அஸ்வத்தாமனை கொண்டு வராங்க. அதுக்கு பிறகு தான் அந்த பொன்னை பாலு இந்த குரூப் எல்லாமே அதில் வராங்க, மற்றவங்களாம் சம்மந்தப்படுறாங்க.
ஸோ இந்த அடிப்படையில் இவங்க தான் மூளையாக பின்னாடி செயல்பட்டுருக்காங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்கிறாங்க. அப்போது இது வந்து அரசியல் ரீதியாக அந்த கொலை நடக்கலை அப்படிங்கிறத காவல்துறை சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பழிவாங்கும் நோக்கத்தில் தான் அந்த கொலை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த வழக்கு விசாரணை போயிட்டே இருக்குது. இதில் சம்போ செந்தில் ஏற்கனவே தலைமறைவாக இருக்கக்கூடிய 15 ஆண்டுகள் அவருடைய புகைப்படமே ஒரே ஒரு புகைப்படம் தான் இருக்குது. அதுவும் அவர் இளமை காலத்தில் எடுத்த ஒரு புகைப்படம் தான் இருக்குது. இப்போ அவர் எப்படி இருப்பாருன்றது கூட காவல்துறைக்கு தெரியல. அவரை வெளிநாடுகள்லையும் வெளி மாநிலங்கள்லையும் தேடிட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில தான் இதில் சம்மந்தப்பட்ட பாம் சரவணன் அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு இதில் ஏற்கனவே சகோதரனை இழந்திருக்கார் தென்னரசுவை. இந்த தென்னரசு இதில் எப்படி கனெக்ட் ஆகுறாரு, ஆம்ஸ்ட்ராங்குக்கும் தென்னரசுக்கும் என்ன தொடர்பு பின்னாடி பார்க்கலான்னு சொன்னோம் இல்லையா. இந்த தென்னரசு வெறும் ரவுடிசத்தோட இல்லை, பிஎஸ்பியினுடைய அதாவது வடசென்னையுடைய மாவட்ட தலைவராக அவர் தான் தென்னரசு தான் இருந்தார். அந்த தென்னரசு தான் 2015 கொலை பண்ணுறாங்க. அவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஒரு வலதுகரமாக இருந்தவர். அந்த அடிப்படையில் பாம் சரவணனுக்கு Armstrong அப்படி தான் உதவி இருக்கிறதா பொன்னை பாலு டீம் நம்புகிறாங்க. ஸோ இதில் பாம் சரவணன் இப்போது அடுத்ததாக இதில் பழி வாங்குறதுக்கு மிச்சம் இருக்கிறது யார்? அப்போ நம்மளே இவங்க சும்மா விட மாட்டாங்க. அதனால நம்ம இந்த இதில் யார் யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்க, Armstrong கொலையில் மிகப்பெரிய தலையாக இருக்கிற ஆம்ஸ்ட்ராங்கையே கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா பாம் சரவணன் ஒன்றுமே கிடையாது, போலீஸ்னால தேடப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி. அப்போ நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த nagendran, அஸ்வத்தாமன், அந்த பொன்னை பாலு, இந்த சம்போ செந்தில், இந்த டீம்லாம் பெரிய டீமாக இருக்காங்க. ஒன்று நம்ம முந்திக்கணும், இல்லை ஏதாவது இதுக்கு ஒன்று பண்ணணும்னு சொல்லி அவர் இதுக்கான திட்டமிடல் வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறை இதை வந்து மோப்பம் பிடிச்சிருது. குறிப்பாக பொன்னை பாலுவோட வடசென்னையில் இருக்கக்கூடிய இன்னொரு டீம், அதாவது நாகேந்திரனுக்கு எதிராக வேற குரூப் இருப்பாங்க இல்லையா, அதில் இல்லாமல்லின்னு ஒரு பெண் தாதா இருக்காங்க. அவங்க இறந்துடுறாங்க. அவங்களுக்கு பிறகு 2 மகன்கள் விஜயதாஸ், மோகன்தாஸ் இருக்காங்க. அதில் மோகன்தாஸ் வந்து நாகேந்திரனுடைய குரூப் தான் அவருடைய சகோதரர் விஜயதாஸை கொலை பண்ணுறாங்க. ஸோ எப்படியாவது நாகேந்திரனை பழி வாங்கணும்னு மோகன்தாஸ் துடிச்சிட்டு இருக்காரு. இந்த இடத்துல மோகன்தாஸ் சேர்த்துக்கிறாங்க. இப்போ மோகன்தாஸ், இந்த பாம் சரவணன் இவங்கெல்லாம் சேர்ந்து nagendran தரப்புல ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க. nagendran தரப்புல அவர் ஜெயிலில் இருந்தால் கூட அவருடைய தரப்பு ஆட்கள், அவருடைய தம்பி, சகோதரி இவங்கெல்லாம் வெளியில தான் இருக்காங்க. இது ஒரு பெரிய கேங் வாரா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையாக பாம் சரவணனை அப்போவே ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிடுது காவல்துறை. இப்போ அவர் சிறையில் தான் இருக்கிறார். இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி ஒரு வருடத்துக்குள்ள ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு பழி வாங்குறதுக்காக அவருடைய தம்பி சபதம் எடுத்து அதே போல் ஓராண்டுக்குள்ள பழி தீர்த்துக்கிட்டாரோ, அதே போல் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலைக்கு காரணமானவங்களும் அந்த ஒரு வருடத்துக்குள்ள Armstrong தரப்பினரும் பழி வாங்கணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்னைக்கு அந்த நினைவஞ்சலி முதலாம் ஆண்டு நினைவு நாள் நடைபெற்றுட்டு இருக்க இந்த வேலைக்குள்ள இன்னைக்கு கூட ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் காவல்துறையும் அதை அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் காவல்துறையை எடுத்திருக்காங்க. குறிப்பாக nagendran தரப்புல அவருடைய சகோதரி கற்பகம், அவருடைய சகோதரரை எல்லாம் கூட கைது செஞ்சிருக்காங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா. அதே போல இன்னைக்கு அந்த கொலை நடந்த பெரம்பூர் செம்பியம் பகுதியில் அந்த வேணுகோபால் தெரு அந்த இடத்துல கொலை நடந்த இடத்துல நினைவஞ்சலி நடத்துறதுக்கும் அன்னதானம் நடத்துறதுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி காவல்துறையிட்ட அனுமதி கேட்டிருந்தாங்க. அதற்கு காவல்துறை அனுமதி அளிக்கலை. ஏன்னா அது அந்த இடம் ரொம்ப குறுகலான ஒரு இடம், மக்கள் கூட்டம் வந்தால் பாதுகாப்பு அளிக்கிறது சிரமமாக இருக்கும், இன்னொன்று சட்டம் ஒழுங்குக்கும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அனுமதியை மறுத்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் புத்தூரில் அவருடைய நினைவிடம் அமைந்திருக்க இடத்துல நினைவஞ்சலி கூட்டம் நடத்தவும் அங்கே விழாக்கள் அவங்க நடத்துறதுக்கும் காவல்துறை அனுமதியை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் Armstrong தரப்புல இருந்து யாராவது எதிர்த்தரப்பான nagendran அந்த தரப்பினரை ஏதாவது செய்யக்கூடும், இந்த கொலைக்கு காரணமாக ஏதாவது செய்யக்கூடும் அப்படின்னு நம்பப்படுது. இன்னொரு சாரர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாம் சரவணனை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா காவல்துறை கைது செய்து நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா அதுவே ஒரு ஸ்கெட்சு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பாம் சரவணன் எந்த அளவுக்கு அவர் வந்து ஸ்கெட்ச் போடுறதுல வல்லவர் அப்படின்றதுக்கு ஆற்காடு சுரேஷனுடைய ஒரு கொலை அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஆற்காடு சுரேஷ் எத்தனை பேரோட வருவார், எப்போ ஆயுதம் இல்லாமல் இருப்பார், எந்த டைம்ல அவர் பீச்சுக்கு போவார், எப்போ மீன் சாப்பிடுவார், எப்போ அவரை எப்படி தாக்கலாம்ன்ற அதெல்லாம் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணதே பாம் சரவணன் தான் அப்படின்னு பொன்னை பாலு தரப்புல, அதாவது ஆற்காடு சுரேஷ் தரப்புல நம்புறாங்க. ஸோ இந்த முறையும் வந்து அப்போ பெரிய தலையான Armstrong அவர்களையே அவங்க கொலை பண்ணியிருக்கும் போது அதற்கு பழிவாங்கும் விதமாக தான் அவர் சிறைக்குள்ளேயே போயிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் Armstrong தரப்புல இருந்தும் சிலர் வந்து இன்னும் கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ளே இருக்காங்க. சிறைக்குள்ளேயே சில சம்பவங்கள் நடக்கலாம் அப்படின்னு அப்போவே அந்த சிறைகளை எல்லாம் பிரிச்சு, சிறையில் இருக்கக்கூடிய கைதிகள் எல்லாம் கூட பிரித்து பிரித்து அடைச்சாங்க. தனி செல்ல எல்லாம் சிலரை கூட அடைச்சிருக்காங்க. அது போல தான் பாம் சரவணன் அவர்கள் ரொம்ப பாதுகாப்பாக எந்த ஒரு இதுலையும் ஈடுபடாத அளவுக்கு தான் பாதுகாப்பு நடவடிக்கைகள் போலீஸார் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாம் சரவணன் இதோடு இருக்க மாட்டார், அந்த தரப்புல பழிவாங்கும் செயலில் ஈடுபடுவார் அப்படின்னு ஒரு தரப்பு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வழக்குல உண்மையிலேயே வந்து எதற்காக இந்த கொலை நடந்துச்சு, ஆளாளுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்கு. ஆனால் இதற்கெல்லாம் சேர்த்து இவ்வளவு பெரிய பணம் பரிமாற்றம் நடந்திருக்கு. இதுல கார் ஒருத்தவங்க உதவி பண்ணியிருக்காங்க, டூ வீலர்ஸ் கொடுத்துருக்காங்க, செல்போன் கொடுத்துருக்காங்க, இதையெல்லாம் தாண்டி கோடிக்கணக்கில் அதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அந்த நபர் யாரு? இவங்களுக்கெல்லாம் பர்சனலாக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்றதுக்கான ஒரு நோக்கம் இருக்கு, காரணம் இருக்கு. ஆனா இவங்களை பின்னாடி இருந்த இயக்குன அந்த பெரும் புள்ளி யார் அப்படின்ற கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை இல்லை. அதே போல இதுல சம்பந்தமே இல்லாம ஸ்கெட்ச் போடுறதுக்கு வந்த சம்போ செந்தில், மொட்டை கிருஷ்ணன், இவங்களை ஏன் இன்னும் கைது பண்ண முடியல தமிழக காவல்துறையினால அப்படின்ற கேள்வியும் இருக்கு. ஸோ இதுல உண்மையான காரணம் ஆருத்ரா பண மோசடியில ஈடுபட்ட அந்த ஆருத்ரா தரப்புல இருந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்துருக்கார் Armstrong. அதனால அந்த ஆருத்ரா பண மோசடியில் ஈடுபட்ட சில நபர்கள் இதில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இப்போ ஆரம்பத்தில் அதெல்லாம் பேசப்பட்டுச்சு. ஸோ ஆளாளுக்கு ஒரு காரணம் Armstrong மீது ஒரு காரணங்களை சொல்றாங்க. ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் அவிழாத ஒரு மர்மமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த கொலை வழக்கு இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. இதில் இன்னும் திடுக்கிடும் திருப்பங்கள் வரலாம், வேற சில விஷயங்கள் கூட வெளிவரலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இன்னைக்கு குறிப்பாக அதுக்கு பிறகு Armstrong உடைய மனைவி பொற்கொடி அவர்கள் பிஎஸ்பி கட்சிக்குள்ளே வந்தாங்க. அவங்க தான் அடுத்து Armstrong க்கு பிறகு கட்சியை வழி நடத்துவாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இப்போ பிஎஸ்பியினுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய ஆனந்தன் அவங்கள கட்சி பணி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்னது பெரும் சர்ச்சையாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த சூழ்நிலையில் அவங்க அதிமுகவுக்கு போக போகிறாங்க, இன்னும் சிலர் தவெகவுக்கு போக போகிறாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டு வந்த சூழ்நிலையில் அவங்க இன்னைக்கு தனி கட்சியை தொடங்கியிருக்காங்க. அந்த கட்சியினுடைய பேர் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்னு சொல்லி கட்சியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் ஒரு யானை பேனாவை பிடித்தபடி ஒரு கொடியையும் அறிமுகப்படுத்தி இன்னைக்கு கட்சியை அறிவிச்சிருக்காங்க. ஸோ பொற்கொடி Armstrong உடைய அரசியல் பயணமும் இனி எப்படி போகும், Armstrong உடைய தரப்பினர் பழிவாங்கல் செயல்களில் ஈடுபடுவாங்களா, இந்த வழக்கு எதை நோக்கி போகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Saubhagya Home and Kitchen Appliances.
Meenakshi College of Nursing Mangadu மற்றும் Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram. BSc, MSc and post basic BSc. Apply now.